இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தமிழுக்கு நடந்தது கல்யாணமா? சிபிக்கும் விருப்பமில்லை, தமிழுக்கும் விருப்பமில்லை. ஆனால் சிபியும் தமிழை விரும்புகின்றான், தமிழும் சிபியை விரும்புகின்றாள். ஆனால் இவர்களுக்கிடையில் உள்ள பிரச்சனை தான் என்ன? உங்களுக்கு தேவைப்படாத உயிர் என் உடம்பில் இருக்க தேவையில்லையே என்று தன்னை தியாகம் செய்ய துணிந்தவள் Tamil. சிபிக்கு வரவுள்ள உயிராபத்துக்களிலிருந்து பரிகாரங்களைச் செய்து காப்பாற்றி உயிரோடு நின்று நாடி நாளங்கள் வெடிக்கும் அளவிற்கு கத்த வைத்ததற்கான தமிழை சிபி இப்போ தமிழை இவ்வளவிற்கு துன்பப்படுத்துவதற்கு என்ன காரணம் உண்டு சிபியிடம்? ஆனால் இன்னொருத்தியை விரும்பியவரை கல்யாணம் பண்ணுவதற்கு நான் அப்படியெல்லாம் கீழ்த்தரமானவள் இல்லை. காரணம் உங்களை கல்யாணம் பண்ண ஒரு எப்பனும் எனக்கு விருப்பமில்லை என்றாள் Tamil. Tamil தன்மேல் விருப்பமில்லை என்று சிபியிடம் சொல்லவும் தான் சிபி கூடுதலாக கத்தி சத்தம் போடுகின்றான். அப்போ சிபி தமிழை விரும்புவதனால் இப்படி செய்கின்றானோ என்று சிந்திக்கவும் தோன்றுகின்றது. ஏதோ ஒரு திட்டத்தினை சிபி தனது கல்யாணத்தில் வைத்திருக்கின்றான். அந்த திட்டமானது பிரேம் தமிழை கடத்தியதால் நடைமுறைப்படுத்த முடியாமல் போனதுதான் அவனுக்குள்ளே உள்ள பிரச்சனை என்றும் தோன்றுகின்றது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அறைக்குள் வரவழைத்த தமிழை கண்ணா பின்னா என்று பேசினான் சிபி. இது தமிழிடம் அவன் ஏதோ ஒன்றினை எதிர்பார்த்து ஏமாந்ததினாலா? அப்போது Tamil இன்னொருத்தியை விரும்புகிறவரை எல்லாம் நான் கல்யாணம் பண்ணுகிற அளவிற்கு கீழ்த்தரமானவள் இல்லை, அதுதான் எனக்கு எப்பனும் விருப்பமில்லை என்று நேராகவே சிபியிடம் கூறிவிட்டாள் Tamil. இவ்வளவுக்கும் சிபி எவ்வளவுதான் கத்தினாலும் தமிழை எனக்கு பிடிக்கவில்லை என்ற ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அத்துடன் தமிழை தான் கல்யாணம் பண்ணினால் வீட்டிலுள்ள ஒருவருக்கும் பிடிக்காது என்று தெரியும். அத்துடன் அப்படி அவர்களை கல்யாணத்தின் பின்னான நடைமுறைகளை செய்யவிட்டால் ஒருதரும் நல்ல மனதுடன் செய்ய மாட்டார்கள் என்று சிபிக்கு நன்கு தெரியும். ஆகவே தானே அனைத்தையும் செய்தான். அது மட்டுமில்லாமல் எல்லாவற்றினையும் ஒழுங்காகவும் செய்தான். என்னை ஏமாற்றிவிட்டு சம்யுக்தா போவதற்கு சிபி தான் ஒரு மடையனும் இல்லை என்று ஆணித்தரமாக தமிழிடம் சொன்னான். ஆனால் சம்யுக்தாவை மணமேடையில் ஏற்றினான். கல்யாணம் பண்ணுவதற்கு ஆயத்தமானான். அந்த கடைசி வினாடிதான் சிபியின் திட்டமே இருந்திருக்கின்றது போலும். இத்தனைக்கும் மணமேடையிலிருந்து கொண்டு சிபி தமிழைத்தான் தேடினான். எங்கேயும் Tamil இல்லை. அதற்கிடையில் தான் நினைத்ததை Tamil செய்துவிட்டால் அதுவும் தான் சிபிக்கு கோபம் வந்தது.
அது மட்டுமில்லாமல் சிபியும் கல்யாணத்தில் மணமேடையில் வைத்து தமிழை திட்டித் தொலைத்தான். அதற்காக Tamil சொல்வது பொய் என்று சொல்லவே இல்லை. இதன் அர்த்தம் இன்று அவனது அறையில் சிபி சொன்னது ஜனாமாவிற்கு அடுத்தது தான் முழுமையாக நம்பியது தமிழைத்தான், தமிழை மட்டும்தான் என்றான். எனவே இங்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. அத்துடன் தான் தமிழை திட்டுவதனால் தன்னை விட எல்லா பொறுப்புகளையும் ஜானு தமிழிடம் ஒப்படைக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டமாகவும் சிபியிடம் இருக்கலாம். தமிழை சிபி யானுவுக்கு அடுத்ததாக பார்க்கின்றான். அதாவது தமிழ்தான் அடுத்தது Varisu என்று சொல்லாமல் சொல்கின்றான் போலும். ஆரம்பத்திலிருந்து எல்லாவற்றினையும் ஒவ்வொன்றாக ஃபாலோ பண்ணி கொண்டு வருகின்றான் சிபி. தமிழை விரும்புகின்றேன் என்று மொட்டை மாடியினைச் சோடித்து தமிழை அங்கு அவளது பிறந்த நாளென்று வரவைத்து வைர நெக்லஸினை பரிசாக கொடுக்கின்றான். ஆனால் Tamil அதனை உதாசீனப்படுத்தினாள். ஆனால் சம்யுக்தா அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா என்று செலவு வைத்து கொண்டே இருந்தாள். அத்துடன் மது அருந்துவதிலும் சம்யுக்தா எந்த ஒரு ஆட்சேபனையும் சொல்லவில்லை. மாறாக Tamil தனக்கு இது பிடிக்கவில்லை என்று சிபியின் முகத்துக்கு நேராகவே சொன்னாள். இதனை மாறன் சொன்ன வார்த்தைகளை வேதவாக்காக நினைத்தான் சிபி. எல்லா விஷயங்களிலும் Tamil தன்னை விடுத்து தங்கள் குடும்பத்திற்காகவே நின்றாள். குறிஞ்சி கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்து பிரச்சனை கிளப்ப முன்பு அவனை துரத்தி விட்டாள். இப்படி எல்லா விஷயங்களையும் சிபி ஒவ்வொன்றாக ஆராய்ந்தான். அதனால் தான் தமிழைத்தான் ஜனாமாவிற்கு அடுத்ததாக நம்பினேன் என்ற வார்த்தையானது அவனது உள்ளத்திலிருந்து வந்தது. தமிழை ஒரு நடுத்தர வர்க்கத்திலிருந்து வந்தவளாக இருந்தாலும் அவளிடம் உள்ள நல்ல குணாதிசயங்களை அறிந்து கொண்டான் சிபி. இப்படியென்றால் சிபியின் மனதினில் என்னதான் ஓடுகின்றது? இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.